ஹாய் ஆல், இந்த சிஸ்டர் லாஸ்ட்டு வீக் வெனஸ்டே வந்துட்டு எனக்கு திடீர்னு ஒரு அர்ஜென்ட்டாக அமௌண்ட் வேணும், நான் ரொம்ப பெரிய கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் அப்புறம் பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்களோட நிலமைய சொல்லியிருந்தாங்க மெசேஜில். கொஞ்சம் பா கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர்லாம் அன்வான்டாக கேட்ட கொஸ்டின்ஸே கேட்பாங்க, இல்லை சில்லி கொஸ்டின்ஸாக இருக்கும். அந்த கொஸ்டின் நமக்கே ஆன்சர் தெரியும், அதை கேட்பாங்க. நிறைய பேர் உண்மையாலுமே கஷ்டப்படுறவங்க மெசேஜ் பண்ணுறதுக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருப்பேன். அதனால் ஸோ இவங்களது டக்குன்னு எனக்கு கண்ணில் பட்டுச்சுன்னு டக்குன்னு ரிப்ளை பண்ணேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியில் சொல்லுங்கள், உங்களுக்கு அமௌண்ட் கிடச்சிட்டு தான் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னேன். அவங்க அடுத்த நாள் காலையிலேயே ஃபிஃப்டி தௌசண்ட் டூ லேக்ஸில் ஃபிஃப்டி தௌசண்ட் எனக்கு கொடுத்துட்டாங்க. அமௌண்ட்டு மூணு நாலு மாதமாக இழுத்துட்டு இருந்தாங்க, எனக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையாலுமே டக்குன்னு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். இக்கட்டான சூழ்நிலையில் சொல்கிறேன். சாதாரணமாக வரும்பொழுது தெரியாது நம்மளுடைய அருமை. அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கு அந்த கிடைக்கக்கூடிய பணம்ன்றது பெரிய பங்கு வகிக்கும் இல்லையா? அந்த சிஸ்டர் ரொம்ப ஹாப்பியாக அவங்களுடைய சக்ஸஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்களே கேளுங்க.
கவுன்சிலிங் வந்து இப்போ தான் அட்டன் பண்ணுறேன். ஆனால் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நான் அவங்க யூடியூப் சேனலை பார்த்துட்ருக்கிறப்ப வந்து எனக்கு அவங்களோட அனுபவங்கள்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதில் வந்து அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த மாதிரி சூழ்நிலை தான் நானும் இருந்தேன். சரின்னு உடனே அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கேட்டேன், அக்கா நான் ரொம்ப சுச்சுவேஷன் சரியில்லாமல் இருக்கேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்ன மெத்தடை நான் அப்படியே ஃபாலோ பண்ணேன். நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு எனக்கு தெரியாது. உண்மையிலேயே சொல்கிறேன், நான் அவங்ககிட்ட வெட்னஸ்டே மத்தியானம் ஒரு வந்து புதன்கிழமை மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணிக்கு நான் அக்கா கிட்ட மெசேஜ் பண்ணினேன். இந்த மாதிரி நான் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கேன், எனக்கு மணி இம்பார்ட்டன்ட்க்கா, நீங்கள் ஏதாவது எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், நான் என்ன பண்ணணும், என்னால் வந்து எதுவுமே கான்சன்ட்ரேஷனாக பண்ண முடியல, எனக்கு அமௌண்ட்டு வேணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு அவங்களுக்கு நான் கேட்டேன். அக்கா எனக்கு உடனே மெசேஜ் பண்ணாங்க. நான் யாருன்னே தெரியாது. நான் நான் என்னோடய சுச்சுவேஷன் நான் சொன்னதுக்கு அப்புறமே உடனே உடனே மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி பண்ணுப்பா, உடனே க்யூர், இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும், நெகட்டிவாக நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஆறுதல் கொடுத்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நான் செஞ்சேன். வெனஸ்டே அன்னைக்கு செஞ்சேன். தேர்ஸ்டே அன்னைக்கு காலையிலேயே எனக்கு எனக்கு எமர்ஜென்சி அமௌண்ட்டு கிடச்சிடுச்சி. மறுநாள் அதை விட எதிர்பார்க்காத அமௌண்ட்டு கிடச்சிது. சொன்ன சொல்லப்போனால் தேர்ஸ்டேவும் ஃப்ரைடேவுக்குள்ளே எனக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் ஐம்பதாயிரம் கைக்கு வந்துடுச்சு. நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அதாவது நானும் நிறையா கோச்செலாம் அட்டன் பண்ணியிருக்கேன், லா கோச்செலாம் அட்டன் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் இவங்களோட இவங்களோட வாய்ஸோட அட்ரா அட்ராக்டிவாக என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம ஒருத்தவங்கள்ட்ட பே பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட நம்ம கவுன்சிலிங் எடுக்கிறது ஓகே, பட் நம்ம யாருன்னே தெரியாது. அப்போ வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுற மைண்டு எல்லாருக்கும் வராது. இந்த அக்காட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஒரு விஷயந்தான். ஏன்னா நான் ரொ அன்றைக்கி என்ன சுச்சுவேஷனில் இருந்தது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இந்த இந்த அனுபவத்தை வந்து நான் எ எதுக்கு அவங்கள்ட்ட நான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி விட்றேன் அப்படின்னா, என்னோடய சுச்சுவேஷன் மாதிரி நிறையா பேர் இருப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக அக்காட்ட வந்து கவுன்சிலிங் எடுத்துங்க. கண்டிப்பாக நம்மளோட பிரச்சனைக்கு எல்லாமே அவங்க சால்வ் பண்ணுறாங்க. Thank you so மச்க்கா. Thank you very much.
எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் கேட்கும்போது பிரபஞ்சம் கொடுக்க தயாராக இருக்கும். ஆனால் பதட்டமாக நீங்கள் கேட்கும்போது அது அந்த வைப்ரேஷனை மாற்றிடுறதுனால அது கொடுக்க தவறிடுதுங்க. மற்றபடி நீங்கள் கேட்குறத மாற்றுங்க. பதட்டப்படாமல் கேட்கக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. நன்றி சொல்லுங்கள், நிறைய நிறைய நன்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்தே தீரும் வர வேண்டிய பணங்கள். மணி அட்ராக்ஷன் கிளாஸ் வேணும்னா ஜான்வரி டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆக்சுவலி செவன்த்லேருந்து ஆரம்பிக்கிறதா இருந்தது. பொங்கல் நடுவில் ஹாலிடேஸ் ஒன் வீக் ஃபுல்லாக வருது. இப்போ நாலு நாள் ஆரம்பித்து மறுபடியும் ஒரு வாரம் பிரேக்கில் வர மாதிரி இருக்கும். ஸோ கண்டினியூஸாக முடிச்சுட்டு ஜான் டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். யார் யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் மூலிமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.